உருண்டை குழம்புனாலே புளி ஊற்றி தான் செய்வோம். புளி சேர்க்காம உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் டூ ஹவர்ஸ் ஊற வச்ச கடலை பருப்பு ஒரு கப், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி பருப்பு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் பண்ணி செஞ்சு வச்ச உருண்டையை கோல்டன் பிரவுன் கலர் வர மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய், நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சோம்பு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்து கூடவே ஒரு ஹாஃப் கப் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்து பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்து கூடவே அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். கொதி வர ஸ்டார்ட் ஆகுறப்ப செஞ்சு வச்ச உருண்டையை குழம்புல சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். ஃபைனலா கொத்தமல்லி சேர்த்தா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி.